அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Raj Risu views. இன்னைக்கு நம்ம ராஜ் ரிசு பார்வையில பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்?
இன்னைக்கு என்ன டே?
இன்னைக்கு வந்து பிப்ரவரி 11
பிப்ரவரி 11 வந்து பார்த்தீங்கன்னா ஹக் டே.
ஹக் டேவா?
ஆமா,
ஹக் டேனா எனக்கு தெரியலையே. பூஜா ஹெக்டே தானே உங்களுக்கு தெரியும்.
பூஜா ஹெக்டே பத்தி நான் பேசவே இல்லை மக்களே. பூஜா ஹெக்டே இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை பத்தி தான் பேச போறோம்.
ஓகே.
ஆக்சுவலா அந்த சம்பவம் வந்து தேனிக்கு பக்கத்துல இருக்கிற பழனிச்செட்டிப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் வந்து நடந்திருக்குது. ரிசு, இப்போ பொதுவா ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டு, இப்போ வீட்டில் வந்து கறி வாங்கணும், கறி வாங்கி சமைக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணுவீங்க?
ம் ம் ம்
முதல்ல
கறி வாங்கி சமைக்கணும்னா எந்த கறி கேட்குறீங்க? சமைக்கிற கறி கேட்குறீங்களா, சாப்பிட்ற கறி கேட்குறீங்களா?
சாப்பிட்றது தான் ரிசு கேட்குறேன். சாப்பிட்ற கறி,
சாப்பிட்ற கறியா? அதில் கறியில் நிறைய வகை இருக்கு. எந்த கறியை கேட்குறீங்க?
கறி மட்டனு இல்லை ஒரு சிக்கனு அந்த மாதிரி மட்டன் வாங்கணும்னா இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்க?
மட்டன் வாங்கணும்னா நான் என்ன பண்ணுவேன்னா, நல்ல கடைக்கு போவேன். ஃப்ரெஷ்ஷான ஆடாக இருக்கான்னு பார்த்து கொடுக்குறாங்களான்னு பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்கு தேவையான மாதிரி வாங்கிக்கிட்டு கொடுங்கங்க இதை கொடுங்கன்னு காசு கொடுத்துட்டு அழகாக வாங்கிட்டு வந்து வீட்டில் சமைப்பேன்.
கரெக்ட், காசு கொடுத்துட்டு தானே வாங்குவீங்க.
ஆமாம்.
ஆனா இப்ப அந்த பழனிச்செட்டிப்பட்டின்ற அந்த கிராமத்துல மட்டன் வாங்குறதுக்காக ஒருத்தர் ஒரு விசித்திர ஒரு முயற்சியை வந்து கையாண்டிருக்காரு.
ம்
அதை பத்தி தான் அந்த வீடியோல வந்து நம்ம அலசி ஆராய போறோம்.
ம் ம்
தட்டு கறி அலசுற மாதிரி போட்டு அலசி ஆராய போறோம்.
ம் ம்
ஸோ அதுக்கு முன்னாடி எங்க வீடியோ வந்து பார்த்து இவ்வளவு நாள் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, அதுக்காக எங்க சப்ஸ்கிரைபர்ஸ்
எங்கள் வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு பார்க்குறீங்க, எங்களுக்கு வந்து தனியாகவே டிஎம் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி.
சொல்றீங்க, அந்த மாதிரி ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்க சப்போர்ட் வந்து எங்களுக்கு இன்னும் நிறைய கிடைக்கணும் அப்படின்றது வந்து எங்களுடைய ஒரு வேண்டுகோள்.
குறிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ராஜ் ரிசு வியூஸ் அப்படின்னு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல நல்ல செய்திகளை உங்கள் கண் முன்னாடி எடுத்து வந்து கொடுக்குறோம். ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக கொடுக்குறோம், ஜென்யூனான ரிப்போர்ட்டாக கொடுக்குறோம். குறிப்பாக நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நேற்று ப்ராமிஸ் டே, நாங்கள் ஆனால் நேற்று வீடியோ போடல.
ஏன்னா ப்ராமிஸ் டே, நேற்று வந்து ப்ராமிஸ் டே, அதனால வந்து ப்ராமிஸ் பண்ண
ப்ராமிஸ் டே அன்னைக்கு நாங்கள் ஒரு ப்ராமிஸ் போட்டிருக்கோம். அது என்னன்னா, இந்த நாகரிகமான வார்த்தைகளோட தான் பேச போனோம். ஏன்னா முந்தா நேற்று ஒரு வீடியோ போடும்போது பொறுக்கின்னு பல தடவை சொல்லிட்டோம்.
பொறுக்கின்னு சொல்லிட்டோம் தெரியாம.
இனிமே நாங்கள் பொறுக்கி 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 இந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். கடைசியாக சொன்ன பொறுக்கி லாஸ்ட் டைம் தான், இதோட நிறுத்திக்கிறோம்.
4 பொறுக்கி சொல்லிட்டோமே அது.
3 பொறுக்கி தான் சொன்னோம்.
ஓகே, சரி சரி ரிசு, வாங்க கண்டென்ட்டுக்குள்ள ஸ்ட்ரைட்டா போயிடலாம்.
பிப்ரவரி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை
எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கேட்ட மாதிரி மட்டன் சாப்பிட்ற மூடில் தான் எல்லா பொதுமக்களும் இருக்கும். அது நடுவில் இது ஒரு பெரிய ஒரு குழப்பமா சம்பவமாக இது நடந்துருச்சுங்க. தேனி மாவட்டத்தில் உள்ள பழனிச்செட்டிப்பட்டி என்ற ஒரு ஊராட்சி மயானத்தில் பணிபுரிகிற ஒரு குமார் என்ற ஊழியர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, சங்கீதா மட்டன் ஸ்டால்ன்ற கடைக்கு போயிருக்காரு. போயிட்டு இப்போ என்ன கேட்டீங்க, ஆமா,
மாமூலடு அப்படின்ற அவர் எப்பயும் போல ரெகுலரா மாமூல் வசூலிக்கிறது வந்து வழக்கம்.
மாமூல் எடுன்ற மாதிரி காசு கொடு இது கொடுன்னு சொல்லிட்டு
அந்த மாதிரி மாமூல் எடுன்ற மாதிரி அந்த இதுல கேட்டிருக்காரு. கறி கூடுன்னு கேட்டிருக்காரு. காசு கூடுன்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, கறி எடு அப்படின்னு கேட்டிருக்காப்ல.
கறி விற்கிற ஏங்க கறி விற்கிற ரேட்டுக்கு வந்து சும்மா எடுத்து கொடுத்துருவாங்களா ஒரு கடையில இருக்கிறவங்க?
இல்ல ரிசு, எதுக்கு ஃபர்ஸ்ட் சும்மா கொடுக்கணுன்றதை கேட்கிறேன் நான். ஏன் அவன் உழைக்கலையா? அவன் ஒரு வேலை பாக்குறான்ல, அவன் வந்து காசு கொடுத்து ஒரு கறி வாங்கிட்டு போறதுல அவனுக்கு என்ன ஒரு சிரமம் ஏற்பட போகுது அந்த இடத்துல?
அதுதான் தெரியல.
ம் ம்
என்ன ஆயிடுச்சுன்னா, கறி மட்டன் வாங்குறதுக்கு அந்த கடைக்கு போயிருக்கான், காசு கொடுத்துடலங்க ஓசியில வாங்குறதுக்கு.
ம் ம்
சங்கீதா மட்டன் ஸ்டாலோட உரிமையாளர் அவர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு கொடுக்க முடியாது போடா அப்படின்ட்டு இருக்காரு. கொடுக்க முடியாது போடான்னு சொல்லி நம்ம என்ன சொல்லுவோம், காசு கொடுத்தா கூட இல்லை கிளம்புன்னு சொல்லுவோம்ல, அவரும் அதே தானே
இந்த வடிவேல், அந்த வடிவேல் ரெண்டு பேரும் ஓரமான இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஓரமான இல்லை அப்படின்றாப்ல.
அப்படின்னு இருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த குமார்ன்றவர், இவருன்னு சொல்ல வேணாங்க, இந்த மாதிரி இவன் அவன் அவன் தான் அவன்.
இவன் அவன் அவன் இவன்
ஏன்னா வந்து இந்த மாதிரி செயலை செயல்றதுக்கெல்லாம் நம்ம இரு போட்டு மரியாதை கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
அதனால நாங்கள் நாகரிகமாக பேசுகிறோம், கரெக்டாக தான் பேசுகிறோம், ப்ராமிஸாக பண்ணியிருக்கோம்.
அது மட்டும் ப்ராமிஸ் வேற பண்ணிருக்கோம் நேத்து. இனிமே
ஆனால் நாங்கள் அந்த அந்த இன்னு மட்டும் போட்டுக்கிறோம் இருக்கு பதிலாக.
கண்டிப்பா
அந்த குமார்ன்றவன் என்ன பண்ணியிருக்கான், நேராக அவனோட வேலை செய்கிற அந்த மயான இடத்துக்கு போயிட்டு 10-15 நாளைக்கு முன்னாடி ஒரு புதைச்ச இறந்த உடம்பை கொண்டு வந்து தோண்டி கொண்டு வந்து ஒரு 4 அடி 5 அடியில உள்ள இருக்கும்.
கண்டிப்பா ஒரு 6 அடிக்கு தோண்டினா
அவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுத்து தோண்டி கொண்டு வந்து இந்த மட்டன் ஸ்டாலுக்கு முன்னாடி போட்டிருக்காங்க.
அது யாரோட உயிரற்ற உடல் அப்படின்றது வந்து தெரியல, இன்னமும் தெரியல.
அது அவங்க இன்னும் தெரியல. ஆனா வந்து போலீஸ்காரங்க அந்த பிரேத உடலை எடுத்துட்டாங்க. எடுத்து கைப்பற்றிட்டு ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் அந்த தகனம் பண்ணிட்டாங்க, உள்ள புதைச்சிட்டாங்க.
மறுபடியும் அவங்க அதே மாதிரி தகனம் பண்ணிட்டாங்க. ம் ம்
அது வேறங்க. ஆனா யாரோ நம்மளோட குடும்பத்துல யாராவது புதைச்சிருந்தா அந்த உடலை தோண்டிருந்தாங்க எவ்வளவு கோவம் வரும், மனசு கஷ்டமா இருக்கும்.
ம் கண்டிப்பா ஒரு ஒரு உடலுக்குன்ற ஒரு மரியாதை ஒண்ணு இருக்குல்ல.
ஏன்னா யாரோட மரியாதை வேணும். யாரோ ஒரு வீட்டோட உடம்புங்க, அவங்க ஆல்ரெடி இறந்த துக்கத்துல இருப்பாங்க.
ம் ம்
இந்த மாதிரி மேல் மேலும் ஏதாவது பண்ணாங்கன்னா அவங்க மனசு கஷ்டப்படுவாங்களா இல்லையா?
ஆமா, ரொம்ப புண்படுத்திக்கிட்டே இருந்தா அது மனசுக்கு ரொம்ப இதா இருக்கும்.
இறந்தும் வந்து ஆமா
அவங்க இறந்து அவங்களுக்கு இழப்புக்கு மேல இன்னொரு ஒரு வேதனை தரக்கூடிய விஷயமா தான் இது இருக்கும். இந்த மாதிரியான செயல்கள்.
இது இருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா இந்த மாதிரி இருக்கும். அந்த மட்டன் ஸ்டாலுக்கு வாசல்ல கொண்டு போய் இந்த உடம்பை போட்டுட்டு, பாரு என்ன பண்ணியிருக்கேன் பாரு, நீ கொடுக்கல நான் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன்னு இருக்காரு. இந்த மாதிரி செய்யக்கூடிய மனிதரை நம்ம வந்து என்ன நினைக்கலாம்? நம்ம வேற உள்ள மாநிலத்தெல்லாம் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு தலை சிறந்த நாடா திகழ்ந்துட்டு இருக்கு.
தமிழ்நாடு கண்டிப்பா
அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு சல்லித்தனமான இந்த ஆளுங்கெல்லாம் செய்யக்கூடிய பிரச்சனையில என்ன ஆகும்னா, உடனே வந்து இது என்ன சொல்லுவாங்க, ஆட்சியாளர் சரியில்லை, இவங்க சரியில்லை, அது சரியில்லை, வீட்டுல குழால தண்ணி வரல, கக்கூஸ்ல தண்ணி வரல, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லைன்னு ஆட்சி சரியில்லைன்றாங்க.
உடனே ஆட்சி சரியில்லை அப்படின்றது.
இது வந்து எல்லா ஊர்லயும் நடக்கிற ஒவ்வொரு விதமான சம்பவங்கள். இதை வந்து நம்ம வந்து ஆட்சியாளர்களை குறை சொல்றதோ இல்ல இவங்க இந்த நிர்வாகம் சரியில்லை, காவல்துறை சரியில்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் எடுத்துட்டு போய் கேமரா எடுத்துட்டு போய் லத்தி எடுத்துட்டு போய் எவன் என்ன பண்றான் எவன் பாக்குறான்லாம் சொல்லி யாரையுமே பண்ண முடியாதுங்க.
இந்த மாதிரியான கண்டிப்பா.
இது அந்த மாதிரி நாடு கிடையாது.
ஓகே ரிசு, இப்போ என்னன்னா அவன் வந்து இந்த மாதிரி ஒரு நியூசன்ஸை வந்து இந்த குமார் என்ற வந்து பண்ணிட்டான். அவன் இந்த ஒரு உயிரற்ற உடலை வந்து கிரேவியார்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி போட்டு ஒரு நியூசன்ஸ் பண்ணிட்டான். இவனை என்ன பண்ணலாம்? சட்டத்தின் பார்வையிலும் சரி, நம்ம ராஜ் ரிசு பார்வையிலும் சரி, இவனை என்ன தண்டனை கொடுத்தா தகும்?
இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நியூசன்ஸ்ன்னு சொன்னீங்க, இது நியூசன்ஸுக்கு மேல இது வந்து கிரைம் தான்.
கிரைம்.
இது என்னன்னா, இப்போ ஒரு உடம்பு இறக்குது, ஒருத்தர் இறந்து போயிடுறாங்க.
ஓகே. ம்
இறந்து போறவங்க உடலை வந்து புதைக்கிறதோ இல்லை தகனம் செய்யறதோ, எலக்ட்ரிக் சுடுகாடுல வந்து தகனம் செய்யறதோ இல்லை புதைக்கிறதோ, இது ரெண்டுத்துக்குமே வந்து என்ன ப்ரொசீஜர்னா டாக்டர் சர்டிஃபிகேட் இருக்கணும் மெயினா.
ம் ம் கண்டிப்பா.
இவரு இந்த தேதியில இந்த நேரத்துல இந்த மாதிரி மரணம் அடைஞ்சிட்டாரு, அகால மரணம், இந்த ஆக்சிடென்ட்னா அது போலீஸ் கேஸ் ஆகிடும், அது வேற.
ம்
நார்மலா இயற்கை மரணம் அடைகிறாரு அப்படின்னா பார்த்து பரிசுத்து அவரோட டாக்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அதுல என்டர் பண்ணி ஒரு இது கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து அந்த மயானத்துக்கு போய், உறவினர்கள் மயானத்துக்கு போய் இல்லை தகனம் இதுக்கு போய் தகன இடத்துக்கு போய் புதைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட அத்தாட்சி வாங்கி அவங்கள்ட்ட ரசீது கட்டிட்டு, ஒரு உயிரற்ற உடலை புதைக்கிறதுக்கு இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கும்போது எந்த மதமாக இருந்தாலும் இங்கே இந்த ப்ரொசீஜருங்க.
ஒரு மருத்துவர் வந்து பார்த்து பரிசோதிச்சு சர்டிஃபைட் பண்ணணும். இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கு உயிரற்ற உடலை.
இந்த ப்ரொசீஜர் இருக்கும்போது இவர் வந்து மயானத்தில் வேலை செய்கிற ஒருத்தர் குமார், இவன் வந்து நேராக கொண்டு போய் ஒரு புதைச்ச உடம்பு கொண்டு வந்து தோண்டி 4 அடி கீழே தோண்டி எடுத்துட்டு வந்து தோல்ல தூக்கிட்டு வரான். அதுதான் முக்கியமான விஷயம்.
ம்
அப்படியே டே லைட்ல, டே லைட் மர்டர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டே லைட்டு இறந்த கொண்டு உடலை கொண்டு வந்து தோல்ல போட்டு வந்து பப்ளிக் முன்னாலுக்கே எடுத்துட்டு வந்து அவங்க எடுக்க அந்த இடத்துல நிக்கிறாங்க.
ம் ம்
எல்லாரும் மக்கள் வந்து அந்த சங்கீதா மட்டன் ஸ்டால்ல நிக்கிறாங்க. ஏன்னா சண்டே எல்லாரும் வாங்குவாங்க, இறைச்சி சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அந்த நேரத்துல கொண்டு வந்து அந்த இடத்துல போடுறாங்க. போட்டோன்னு மக்கள்லாம் பீதி அடைஞ்சு
ஓட ஆரம்பிச்சிருவாங்கல்ல.
ஓடுறாங்க. இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கும்போது இவனுக்கு என்ன வந்து தண்டனை கொடுக்கலாம்னா, காவல்துறை வந்து இவனை தேடிட்டு இருக்கிறதா நம்மளோட நியூஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம், காவல்துறை அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஃபர்ஸ்ட் வந்து அவனுக்கு கிரைம்ல என்ன தண்டனை இருக்கோ அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியான நபரை நகராட்சியிலேயோ ஊராட்சியிலேயோ இல்லை எந்த இதுலேயும் இந்த பணி செய்யறவனை நீங்க செய்ய வைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இவன் இந்த மாதிரி செஞ்சுட்டான், அவன் வந்து புத்தி உள்ளவனா அது கூட தெரியல நம்மளுக்கு.
ம்
இந்த மாதிரி எப்பவுமே மிரட்டுறான்.
கண்டிப்பா இந்த மாதிரி செய்யக்கூடிய வந்து கண்டிப்பா ஒரு மனநல பாதிக்கப்பட்டவனா தான் இருப்பான்றது வந்து
மனநல பாதிக்கப்பட்டவனாலும் இருக்கலாம், திமிரு பிடிச்சவனாலும் இருக்கலாம்.
கண்டிப்பா இல்ல ரிசோ, இப்ப வந்து ஒரு உடலை, அதுவும் ஏற்கனவே தகனம் செய்த ஒரு உடலை வந்து தோண்டி எடுத்து, அதுவும் 15 நாளுக்கு அப்புறம், ஒரு குறிப்பிட்ட டேஸ்க்கு அப்புறம் வந்து 10ல இருந்து 15 நாளுக்கு அப்புறம் எடுத்து அது அது எப்படி அது அழுகிற நிலையில இருக்கோ, அது என்ன நிலையில இருக்கோ நமக்கு தெரியாதுல்ல.
10ல இருந்து 15
அது ஒரு ஸ்மெல் அடிக்கும், அந்த ஒரு சங்கோச்சமே இல்லாம அதை எடுத்துட்டு வந்து வேலை செய்யறவன் அதை எடுத்துட்டு வந்து ஒரு கடை வாசல்ல போட்டு மிரட்டி நீ வந்து எனக்கு காசு கொடுக்கணும், இல்லை எனக்கு வந்து ஒரு பொருளை கொடுக்கணும், மட்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு மிரட்டி இது வாங்குற அளவுக்கு ஒரு துணிச்சல் இருக்கு ஒருத்தனுக்கு அப்படின்னா இது வந்து கண்டிப்பா அது வந்து S, criminal first.
அவருதான் அங்க மயானத்துல வேலை செய்யறவராச்சே ஸ்மெல் அடிக்கிறதுலாம் அவர் ஒரு விஷயமே இல்லை. மட்டன் கொடுக்கணும், மட்டன் கொடுக்கணும், மட்டன் அப்படின்னா வந்து அவன் is a criminal. அவன் வந்து அஃபண்டர். நம்ம ஏதாவது தப்பு பண்ணக்கூடியவன் தான் அவன். அவனை கொண்டு போய் மாவு கட்டு ட்ரீட்மெண்ட் கொடுங்க.
இப்ப நாளைக்கு அவன் அந்த மாதிரி ஒரு உடலை எடுத்து வேற ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்க்கோ ஒரு கிரிமினலுக்கோ கொடுக்க மாட்டான்றது என்ன நிச்சயம்?
ஏதாவது பண்ணா என் நிச்சயமே இல்லை. அதனால செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ராஜ் ரிசு பார்வையில அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும். அந்த மாதிரி பணியிடை நீக்கம் செய்யணும், சஸ்பெண்டே பண்ணணும்ன்ற
ஏன்னா அவன் வந்து ஒரு கறிக்கடை இறைச்சி உரிமையாளரோட பொழப்பை கெடுத்திருக்கான்னா இப்ப இவன் பொழப்பை நமக்கு எடுக்கிறது தப்பு கிடையாது.
பணியிடை நீக்கம் செய்யணும், சஸ்பெண்ட் செய்யணும். இது வந்து மக்களோட கோரிக்கை.
உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது வந்து நம்ம ராஜரிசு பார்வையின் மூலயமாவும் நம்ம வந்து வலியுறுத்துகிறோம்.
எங்களோட ராஜ் ரிசு வியூஸோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க நியூ வீடியோஸ் போட்டா, ஏதாவது பதிவுகள் போட்டா உங்களுக்கு வரும், நோட்டிபிகேஷன்ஸ்ல வரும்.
இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ இன்னொரு ஒரு நிகழ்வுல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்.
உங்கள் ரிசு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.